மறைவு கேட்டதும் எனக்கு மனசே தாளல நான் கேப்டன் கூட ரெண்டு மூணு படம் நடிச்சிருக்கேன் நடிக்கும்போது அந்த படத்தில் அந்த காட்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் எனக்கு டிப்ஸ் தர மாதிரி ஒரு சீன் ஒன்று வரும் அப்ப அந்த நூறு டிப்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பணத்தை திருப்பி கொடுத்தேன் கேப்டன் அவர்கள் சொன்னாங்க இல்லை தம்பி இதை நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க அப்போ ஒரு உதவி ஒன்று சார் அந்த பணத்துல உங்களோட கையெழுத்து போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன் அப்போ அவங்க சொன்னாங்க பணத்தில் கையெழுத்து போடக்கூடாதுப்பா அது லட்சுமி அது அப்படின்னு சொன்னாங்க உடனே நான் ஒரு பேப்பரை எடுத்து கொடுத்து அந்த பேப்பரில் கையெழுத்து போட்டு கொடுங்க சார்ன்னு சொன்னேன் அப்போ வந்து வாட்ஸ்அப் பேஸ்புக்லாம் பெருசா இல்லை அந்த பொக்கிஷத்தை நான் இன்னமும் என்னோட ஆஃபீஸில் அதை லேமினேஷன் பண்ணி வச்சுருக்கேன் கருப்பு எம்ஜிஆர் அவர்கள் இன்று நம்மளை விட்டு பிரிஞ்சிட்டாரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இறந்தது டிசம்பர் மாதத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த கருப்பு எம்ஜிஆர் கேப்டன் விஜயகாந்த் ஐயா அவர்கள் இறந்ததும் இந்த டிசம்பர் மாதத்தில் தான் உண்மையிலே சொல்றேன் இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாவது வருடம் ஒரு நடிகர்கள் இறந்துட்டாங்க கேப்டன் ஐயா அவர்கள் நடிகரையும் தாண்டி ஒரு அரசியல் தலைவரையும் தாண்டி அவர் ஒரு மனிதாபியும் உள்ள ஒரு மனிதர் அவரே அவரது ஆத்மா சாந்தி உதாரணத்துக்கு பாருங்க மலர் எடுத்துட்டு வந்த அந்த மலர் வளையம் அவருடைய பாதத்திற்கு வர முடியாத அளவிற்கு கூட்டம் கூட்டம் சார் உங்களுடைய பாதத்திற்கு இந்த மலர் வர முடியாவிட்டாலும் நீங்கள் செல்லும் வழியெல்லாம் இந்த மலர் வளையம் கண்டிப்பாக உங்களது ஆத்மா சாந்தி அடையும் கேப்டன் நீங்க இன்று விட்டாலும் பலரது மனதில் நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க உங்களது ஆத்மா சாந்தி அடையணும் உங்களது குடும்பத்தை